அதிகமானவர்கள் ஆகலத்தை மறந்து விட்டார்கள் மௌத்தை மறந்து விட்டார்கள் சக்கரத்தை மறந்து விட்டார்கள் அல்ல அண்மை கபடை தண்டனைகளை நன்மைகளை மறந்து உலகத்துக்காகவே செயல்படுகிறார்கள் துனியாதாரிகளாக மாறிவிட்டார்கள் வியாபாரம் தான் என்னுடைய நோக்கம் உலகத்தை அடைவிடுவோம் என்னுடைய நோக்கம் உலகத்தில் பேரையும் புகழையும் அடைவெறுவோம் என்னுடைய நோக்கம் என்று சிலர்கள் உலகத்துக்காகவே ஆகிவிட்டார்கள் அல்ல அந்த வாழ்க்கையூட்டை எங்களை

முடிகளும் நிறைத்து நட்டது அவசரமாக சீக்கிரமாக எங்களை விட்டு போயிருவாங்களே என்ற கணவன் வந்து தன்னை அழியாமல் அழுது கொண்டிருக்கிறார் கண்ணீர் ஒடியில் இந்த கண்ணீர் மடியிலே படுத்து கிடந்த நன்றாக தூக்கத்தில் ஆழ்ந்திருந்த நபி சொல்லா அலிமாவோட முகத்துல விழுந்து முடிச்சுட்டா ஏன் ஆயிஷா அழுகிறீங்க இல்ல யார சூழல்லா உங்க தாடி முடிகளை பார்த்தேன் தலை மொழிகளை பார்த்தேன் பழுத்திருக்கிறது நிறச்சிருக்கிறது நீங்க உலகத்தோட்டு போயிருக்கிறீங்கிற கவலையில நான் அழிந்து கொண்டிருக்கிறேன் யார சூழல்லாம் என்று ஆயிஷா ரபி அல்லா அவர்கள் சொன்னார் அபிசல் அல்லாஹ் வலிஜி வசல்லம் அவர்கள் ஆயிஷாவே ஒரு மனிதன் உலகத்தை விட்டு பிரிஞ்சுட்டா மவுத் ஆகிட்டா அவனுக்கு அந்த மையத்துக்கு மிச்சமும் கஷ்டமான கவலையான நேரம் எது என்று கேட்டார் ஒரு கேள்வியை கேட்டாங்க மனைவி பாத்தி ஆய்ச்சால் எல்லாம் அவர்கள் சொன்னார்கள் யாரும் சொல்லலாம் ஒரு மனிதன் மவுட் ஆகிட்டா அந்த மையத்துக்கு மிச்சம் கஷ்டமான நேரம் மையத்தை ஊட்ல இருந்து வெளியே எடுத்துட்டு போற நேரம் இல்லை அப்படி சொல்லலா உலகம் இல்லை ஏறொண்டு சொல்லுங்களேன் யாரை சொல்லுவாங்களா ஒரு மனிதன் மரணித்து விட்டால் அந்த மையத்துக்கு மிச்சமும் கஷ்டமான நேரம் எல்லையா கபிர்ல அவரை போன்று தனிமையில அடச்சிட்டு திரும்பி வாரோவே இந்த நேரம் தான் மையத்து போகுது என்று சொன்னதற்கு நபி சொல்லாஹு வலைய சொல்ல மாதிரி சொன்னார்கள் இல்லை ஆயிஷா இல்ல ஆயிஷா வலி அல்லா யார சொல்லலா எனக்கு நான் தெரியா நீங்களே சொல்லி தாங்க நபி சொல்லாஹு வலைய சொல்ல மாதிரி சொன்னார்கள் ஆயிஷா ஒரு மனிதன் மவுத்தாகி விட்டால் மறந்து விட்டால் அந்த மனிதனுடைய உடம்பிலிருந்து அவருடைய உயிர்கள் பறித்தெடுக்கப்படுகிறது அந்த உயிர்கள் உடம்பிலிருந்தும் நரம்பிலிருந்தும் எலும்புகளிலிருந்தும் பருத்து எடுக்கப்படும் அந்த வேகத்திலே அந்த உடம்பு புல்லா போய்விடுகிறது எந்த ஒரு மையத்தும் அந்த காட்சியை தாங்க மாட்டார்கள் ஒரு மனிதன் மரணித்து விட்டால் உடனே என்ன செய்கிறார்கள் வீட்டில் உள்ளவர்கள் வருகிறார்கள் அடி கழுவ வேண்டும் குளிப்பாட்ட வேண்டும் என்றதுக்காக வருகிறார்கள் அந்த மையத்தில் உடுத்திருந்த சட்டையை சாரத்தை உடுப்புகளை கலட்டுகிறார்கள் கலட்டத் தொடங்கும் பொழுது அந்த மையத்தில் ஒரு சத்தம் வைக்கிறது என்னை குளிப்பாட்டுபவனே என்னை என்னுடைய உடம்பிலே உயிர் கலட்டப்பட்டு உடம்புகள் புண்ணா போயிருக்கிறது என்னுடைய உடம்பில் இருந்து சட்டைகளை கலட்டும் நீ என்னை மெதுவாக நடந்து கொள் தாழ் மாறாக கலத்தி விடாதே என்னை அந்த பக்கம் இந்த பக்கம் போட்டு புரட்டி புண்ணுகள் நேரத்தில் அதிகமாக அந்த மையத்து என்று நபி சொல்லலாக உலகி வசல்லம் அவர்கள் சொன்னார் ஒவ்வொருத்தரும் அனுபவிக்கிறோம் ஒவ்வொருத்தரும் மௌத்தாக இருக்கிறோம் ஒவ்வொருத்தருக்கும் இந்த சக்கராத்த வர இருக்கிறது ஒவ்வொருத்தரையும் குளிப்பாற்றுவதற்காக குடும்பத்தார்கள் வருவார்கள் நம்முடைய சட்டைகளையும் கலட்டுவார்கள் அந்த நேரத்தில் தான் அதை உணர முடியவே தவிர எவ்வளவு சொன்னாலும் புரிய வைக்க முடியாது அல்ல உருடைய நிலையாருகளே மையத்தின் இந்த நேரத்தில் படக்கூடிய கவலை இந்த வேதனை அது போடக்கூடிய சத்தம் ரொம்ப தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறது சத்தம் போட்டு கேட்கிறது தாழ்மையா புண்ணுடன்

இன்னொரு கடவுள் சத்தத்தை அந்த மையத்தை எடுக்கிறது மையத்து மையத்தை வேற யாரையும் யோசிக்க கூடாது நம்ம ஒருத்தரை என்ன யோசிக்கும் நான் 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 மறைக்கும் போது நான் இப்படி சத்தம் விடுவேனே இப்படி ஒரு நிலம் அழைக்க முடியாதுமே என்று நினைச்சா இன்னும் லேசாக இருக்கு அல்லா இல்லையார்களே அந்த மையத்தை ரெண்டாவது கட்டுகிறது குளிப்பாட்டு ஒருவனே நீ தண்ணீரை கொண்டு வந்து வைத்திருக்கிறாய் என்னுடைய உடம்பு புண்ணுடம்பு நீ கொண்டு வந்து வைத்திருக்கும் இந்த தண்ணீர் என்னுடைய உடம்பு தாங்காது அந்த தண்ணீர் சுவையில் கொஞ்சம் ஆற்றிக்கொள் ஐஸ் தண்ணிய போட்டு ஊற்றினாலே என் உடம்பு தாங்காது நல்ல சுடுதண்ணியும் போட்டு என்ன குளிப்பாட்டாது என்ற உடம்பு தாங்காது சூடும் இல்லாமல் கடும் குளிரும் இல்லாமல் நடுப்பட்ட சாதாரண தண்ணீரை என்னுடைய உடம்பிலே மெதுவாக ஊற்றி என்னுடைய உடம்பை இறுக்கமாக தேய்த்து விடாதே உயிரோடைக்கும்பொழுது பொழுது என் உடம்பை தேய்க்கிற மாதிரி நான் மௌத்தாகித்தேன் என்ன அப்படி தேய்க்காது கத்துகிறது அந்த சத்தம் மனிதர்களுக்கும் தவிர எல்லா படைப்பினங்களுக்கும் கேட்கிறது நம்ம வீட்டில் ஒரு அந்த பூனைக்கும் கேட்கும் எல்லா மிருகங்களும் எல்லா பிறகு இந்த மனிதனை குளிப்பாட்டி விட்டு கபலிட தொடங்கும் போது மையத்தை சொல்லுகிறது கபல் என்னை கொஞ்சம் தூக்குவீர்கள் கவனமாக என்னை தூக்குங்கள் என்னை கங்காவோ என்னை புலங்காவினர் என்னை ஏற்கனவே வருத்தத்தில் நொந்துகோயிருக்கிறேன் என்னை கவனமாக மிருதுவாக கண்ணியமாக நடத்துங்கள் என்று குளிப்பாற்ற நேரமும் குடும்பத்தில் குடும்பத்தில் ரொம்ப கண்ணியமாக நடந்து கொள்வாங்க புரத்தி மனுஷனுக்கு இதெல்லாம் விளங்காது அவரது வேலையை முடிக்க அவர் அவசரமா செயல்படுவார் அது மையத்துக்கு வருத்தமாகவும் அமையலாம் அல்லாஹுடைய நல்லடியார்களே கபனிடும் பொழுது அந்த கபனை செய்து முடிக்கும் பொழுது சொல்லுகிறதே என்னுடைய கவலை மூடும் பொழுது முதலாவது முகத்து பக்கத்தை கட்டிதாங்க முதலாவது என்னுடைய கால்களை மூடிவிடுங்கள் ரெண்டாவது இடுப்பை மூடுங்கள் முகத்தை கடைசியா மூடும் கடைசியா முகத்தை மூடுதும் குடும்பத்தை நான் பார்ப்போம் இதுக்கு பிறகு பார்க்க முடியாது இனிமேல் நான் இந்த முகங்களை பார்க்க வளர்த்துக்கு மீண்டும் வர மாட்டேன் கடைசியாக என்னுடைய வீட்டிலிருந்து நான் அல்வாள்வை சென்று போவதற்காக செல்லுகிறேன் கவுருக்கு செல்லுகிறேன் என்ட முகத்தை கடைசி அம்முனுங்க கொஞ்சம் என்ற பொருளர்களை பார்க்கணும் கொந்தளிக்கிற சொந்தக்காரர்களை பார்க்கோணும் என்று அந்த மையத்தை ரொம்ப பணிவாக சட்டை விட்டு அங்க இருக்கிற உங்கள்கிட்ட கேட்டுச் சொல்வதாக நெருசல்லாக வழகி ஒரு செல்ல முருகள் சொன்னார் அல்லாஹ் புரி இந்த உலகம் சிரிசி இதுல இந்த இந்தங்கள் சிரிசி இத கண்டு நாங்க ஏமாந்து தீக்கிறோம் ஒரு பெரிய வாழ்க்கை பின்னாலே மௌத்துக்கு பின்னாலே ஒரு நேல் ஹதீஸ் ஒரு சில விஷயங்களை ஞாபகத்தில் அன்புடன் மனைவி பக்கத்தில் காலையில் இவரை சந்திக்கலாம் என்கிறதுக்கு என்ன உத்தரவாகும் இருக்கிறார் நான் இல்லாமல் ஏறாது என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம் அடுத்த நிமிடம் எனக்கு மரணம் வந்துவிட்டால் என் பிள்ளைகளின் செய்தி என்ன என் தாய் தகப்படைய செய்தி என்ன என்னை பெற்றவர்கள் கூட தொடர்ந்தவர்கள் இருக்கிறார்கள் இந்த நிமிடம் இந்த நிமிடம் என்று இந்த நேரத்தில் அவர்களுடைய கபிரிலே அவர்களுக்கு என்ன இருக்கிறது என்ன சிந்தித்து பாருங்கள் சகோதரர்கள் என்ன நடக்கிறது இருக்கிறார்களா அவர்களுடைய நன்மையின் காரணமாக கதிரிலிருந்து உயர்த்தப்பட்டு சுவர்க்கத்துக்கு சென்று விட்டார்களா அதில் அவர்களுடைய பாவத்தின் காரணமாக நிலை நமக்கும் வரப்போகும் ஆகவே உலகத்தில் எங்க போனாலும் எந்த நாட்டுக்கு போனாலும் மௌத்த மறந்து மட்டும் வாழக்கூடாது மௌத்த அடிக்கடி நினைக்கிறது அமல் செய்வதற்கு தொழுகிற்கு லேசு விக்கிரேசி மௌத்தை நினைக்கிறவன் அமல் லேசி திக்ரு லேசி லேசி குடும்பத்தை வீனுடைய அடிப்படையிலே இஸ்லாமிய அடிப்படையிலே வழிநடத்துறது ஏசி செய்யறது ஏசி ஹலானாக நடந்து கொள்றது ஏசி ஹலாத்தில் இருந்து தவிர்ந்து கொள்றது ஏசி மௌத்தை முன்வைத்து வாழும்போது ஆகவே எல்லாரும் அடையவருக்கும் அந்த மரணத்தை அல்லாஹ் நம்ம தலைவருக்கும் சாந்தி அனலாக வீடற்றும் மிக்கதாக ஆக்கி அருள்வானாக அல்லாஹ் எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயா நன்மைக்கு வழிநாட்டுவாயா பாலத்திலிருந்து நம்மை பாதுகாப்பாயா நாம் எல்லாரையும் காத்துக் கொண்டிருக்கும் அந்த மௌத்தையாள்லாம் அந்த மௌத்தரிய சக்கராத்தி நமக்கு லேசு வருத்துவாயாக சக்கராத்திரிய வருத்தத்தை கொண்டு நம்மை சோதித்து விடாதையா நம்முடைய உடம்புகள் தாழ்ந்தாதையாள்லாம் தேவை நமக்கு தேவைப்படுகிறது நேரான வழியை காட்டுவாயாக உனக்கு விருப்பமான வாழ்க்கையை நஷ்டம் பார்க்கவாயா நபிகளாரின் வாழ்க்கை வழிமுறைகளை நம்முடைய வாழ்க்கையில் எடுத்து நிற்க தௌபம் செய்திடுவாயா பாவம் செய்பவர்களை பாவத்திலிருந்து பாதுகாத்துடுவாயா நன்மைகளை விட்டு தூரமாக வாழ்பவர்களை நன்மைகள்

اداء انسي وعمري فعزمت للرحمن امري وعلى خطابي